Hi students, welcome to Chennai IAS Academy. Group 2க்கான ரிசல்ட்டுக்கான முன்னோட்டமாக வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் வந்திருக்கு. அதோட வீடியோ தான் இப்போ நீங்க கண்டினியூவா பார்க்க போறீங்க. இதுக்கப்புறம் அப்போ அதுக்கு முன்னாடி result கன்ஃபார்ம் வரப்போகுது. டிசம்பர் 12 சாரி ஜனவரி 12 சொல்லிருக்காங்க. மேபி அதுக்கு முன்னாடி கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி ஜனவரி 12 ரிலீஸ் ஆகிற நிலைமையில அடுத்த கட்டமாக இன்டர்வியூக்கு தயாராக கம்பல்சரி இன்டர்வியூ, அதாவது மீன்ஸ் ஓரல் டெஸ்ட்டுக்கு தயாராகிறவங்க ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நம்ம அகாடமியிலையும் oral test interview guidance program வந்து கண்டக்ட் பண்ண போறோம். அதுக்குரிய அறிவிப்பு டேட் எல்லாத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை தெரிவிக்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. TNPSC Group 2 oral இன்டர்வியூக்காக ரெடி ஆகிட்ருப்பீங்க. ரிசல்ட்ஸும் வந்துடுது. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த Group 2 interview after a long time start ஆக போகுது. ஏன்னா ரீசெண்ட் டைமில் நம்மளுக்கு இதுவே கிடையாது, Group 2 interview எதுவும் நடக்கலை. ஸோ ஆஃப்டர் லாங் பீரியட் இப்போ நம்ம Group 2 interview போக போகிறீங்க. இந்த Group 2 interview எப்படி நடக்க போகுது, அதுக்கு நம்ம எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஒரு இன்டர்வியூனா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் tnpsc யில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க, நிறைய மாற்றங்கள். அது எப்படி அந்த மாற்றங்களை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்டேஜை நம்ம பார்க்கலாம். முதல் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஜென்ரலாக Group 2 இன்டர்வியூக்கு எப்படி தயாராகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதன் பிறகு இன்னொரு கட்டம் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, என்னெல்லாம் சேஞ்சஸ் tnpsc யில் கொண்டு வந்திருக்கிறாங்க, இப்போது இன்டர்வியூ மெத்தடில் என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதுவும் மிக சமீபத்தில் என்ன மாதிரி மாற்றங்களை tnpsc இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல எங்கள் tnpsc Group 2 இன்டர்வியூ ஜென்ரல் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்னெல்லாம் அதில் ஜென்ரல் ப்ரிப்பரேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது யூஸ்வலாக நம்ம சொல்லுவோம், கேண்டிடேட்டோட பேர் அந்த பேர்லேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த முறை tnpsc கொண்டு வந்திருக்க மாற்றத்தில் நம்ம பேருக்கான வேலை இல்லை. ஏன்னா கேண்டிடேட்டோட நேமே உள்ளே போக போகிறதில்லை. அப்போது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு பதிலாக நம்மளுக்கு என்னென்னலாம் அங்கே tnpsc இதுக்குள்ளே நம்ம பண்ண போகிறாங்க, இன்டர்வியூவில் என்ன பண்ண போகிறாங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்போது லேட்டஸ்ட்டு இதுக்கு எப்படி நம்ம தயாராக போகிறோம், லேட்டஸ்ட்டு மெத்தடில் நம்ம இன்டர்வியூக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எஜுகேஷன் என்ன மாதிரி நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன டிகிரி, என்ன டிப்ளமோ, என்னெல்லாம் முடிச்சிருக்கிறீங்க, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மொத்தம் உள்ள அந்த பேனல் கிட்ட போயிடும். அப்போ நீங்கள் படிச்சிருக்கிற அந்த குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி, அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்குறதுக்கு ஒரு பேனலில் ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட டிகிரி சம்மந்தப்பட்டதை நம்ம என்ன படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது, யூஜியோ பிஜியோ நம்ம என்ன முடிச்சிருக்கிறோமோ அதுக்கான அத்தனை பேசிக் இன்ஃபர்மேஷன் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ ஃபண்டமெண்டலாக நம்ம என்ன டிகிரியில் என்ன கேட்பாங்க, நம்ம என்ன படித்தவங்க, அது எல்லாத்தையும் நம்ம ஒரு பார்வை, ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரி, அது நீங்கள் பிஏ இருந்தாலும் சரி, இல்லை பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை பிகாமாக இருந்தாலும், இல்லை பிஏவாக இருந்தாலும், whatever maybe your subject, ஓகேங்களா, அதில் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபண்டமெண்டல்ஸ் பேசிக்காக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போகணும். ஸோ இது மஸ்ட்டு, இதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் நிச்சயம் ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த சப்ஜெக்ட் ரெலவெண்ட் சப்ஜெக்ட்லேருந்து பேசிக் கொஷின்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போது ஏற்கனவே இருக்கிறது, இப்போவும் இருக்கிறது, சேஞ்ச் ஆகாத ஒரு பேட்டர்ன். ஏன்னா உங்களை செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுங்க அப்படிங்கலாம் இப்போ கேட்க போகிறதில்ல. tnpsc இனிமேல் வந்து உங்களை பற்றி இன்ட்ரோ கேட்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்ம அடுத்த இதில் பார்க்க போகிறோம். உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் உள்ளே போக போகிறதில்ல. அதனால் என்ன பண்ணுவாங்க, உங்கள் எஜுகேஷன் மட்டும் உள்ளே அனுப்புவாங்க, நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி. அப்போ based on your education qualification there will be questions on your education qualifications. So இது ஒன் திங், இது நம்ம முடிச்சுக்கிறோம். இது இந்த சைடில் நம்ம ரெடி ஆகிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட். இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற பற்றின ப்ரொஃபைல் இதுக்கு போயிடும், உள்ளே இருக்க பேனலுக்கு போயிடும். அப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் சேகரிச்சுக்கிட்டு போகணும். அது சம்மந்தமாக நீங்கள் ஒரு பெரிய தயாரிப்பு, அதாவது ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தயாரிப்போடு நம்ம போகணும். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ரெடியாக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். மோர் ஓவர் உங்களுக்கு அந்த இயர் புக்ஸ்லாம் கூட இருக்கும், லைக் மனோரமா இயர் புக், அதுபோல் இந்து tamil, அந்த இயர் புக்கெலாம் நீங்கள் உள்ளே படிச்சிங்கனாலே உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷனை நல்லா தரவு பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை தகவல், குறிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக்டோட கேபிட்டல் என்ன, டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்த இம்பார்ட்டன்ட் அஃபிஷியல்ஸ், கலெக்டர், எஸ்பி, ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாரெல்லாம் மினிஸ்டராக இருக்காங்க, தமிழ்நாடு அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்கிறாங்க, இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மினிஸ்டராக இருந்தாரா அவரை பற்றி, இப்படி ஒவ்வொரு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க முக்கியமான டூரிஸ்ட் இது ஸ்பாட்ஸ் எது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க முக்கியமான மேஜர் கிராப்ஸ் என்ன, பயிர்கள் என்ன, என்ன தொழில்கள் அங்கே இருக்குது, அந்த உங்கள் மக்கள், உங்கள் மாவட்ட மக்கள் என்ன வேலை பார்க்குறாங்க, அங்கே என்ன வருமானம் எதில் அதிகமாக கிடைக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாநகராட்சிகள் எத்தனை, நகராட்சிகள் எத்தனை, கீழே எத்தனை தாலுக்கா இருக்குது, அப்புறம் மக்களவை தொகுதிகள் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை இருக்குது, சட்டப்பேரவை தொகுதி எத்தனை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு குறிப்பெடுத்து படிச்சுட்டு போகணும். உங்கள் மாவட்டத்தோடைய மக்கள் தொகை உட்பட எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு போகணும். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட தகவல் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது உள்ளே போயிடும், பேனலுக்கு போயிடும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், இந்த மாவட்டம் சார்ந்த தகவலை நீங்கள் தயாரிப்பு வச்சுக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. இது ரெண்டுத்தும் தவிர்த்து ஜென்ரலாக நீங்கள் என்ன அடுத்து ரெடி பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் சேகரிச்சுக்கணும். எஸ்பெஷலி நீங்கள் இந்த எக்ஸாம் போகிறீங்க, அதாவது இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இன்டர்வியூக்கு போகும்போது அந்த லாஸ்ட் 1 வீக் உடைய நியூஸ் பேப்பர்ஸ் நிச்சயம் நீங்கள் படிச்சிருக்கணும், படிச்சுட்டு போகணும். அந்த நியூஸ் பேப்பர் சார்ந்த கேள்விகள் வரும். குறிப்பாக இன்டர்வியூக்கு நீங்கள் என்றைக்கு போகிறீங்களோ அன்றைக்கி அந்த இன்டர்வியூவில் நீங்கள் உட்காரும்போது உங்களை கொஷின் கேட்பாங்க. இன்றைக்கி மார்னிங் நீங்கள் என்ன பேப்பர் படிச்சீங்க, நீங்கள் பேப்பர் படிச்சுட்டு வந்தீங்களா, யூஸ்வலாக என்ன பேப்பர் படிப்பீங்க, இன்றைக்கி என்ன பேப்பர் படிச்சீங்க, இன்றைக்கி பேப்பரில் ஏதாவது முக்கியமான 2 நியூஸ் சொல்ல முடியுமா, என்ன மாதிரியான நீங்கள் பேப்பர் படிக்கிறீங்களோ அதுலேருந்து அவங்க கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பேப்பர் படிச்சுட்டு போகிறீங்களோ அந்த பேப்பர் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பேப்பராச்சும் நீங்கள் அன்றைக்கி இன்டர்வியூக்கு போகும்போது அன்றைக்கி நிச்சயம் நீங்கள் படிச்சுட்டு போகணும். அது மோரோவர் அந்த 1 வீக்காகவே நீங்கள் எக்ஸாம் இன்டர்வியூக்கு போகும்போது அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப அவசியம் நீங்கள் படிச்சுக்கிட்டு போகணும். ஏன்னா கொஷின்ஸ் அப்படி தான் இருக்கும், உங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணுற மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க. இப்போது என்ன மாதிரி இருக்குது, இப்போது நீங்கள் ஜனவரி 12th result அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 15 நாள் தள்ளி போனாலும் உங்களுக்கு ரிப்பப்ளிக் டேக்கு அப்புறம் இன்டர்வியூ போகுதுன்னா இப்போ கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரிப்பப்ளிக் டேவுக்கு யார் சீஃப் கெஸ்ட்டு, அது மாதிரி கொஷின்ஸ் இருக்கலாம். கரண்ட் இஷ்யூஸ், தென் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடக்குது, அதை பற்றி கேள்விகள் கேட்கலாம். பிப்ரவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு அப்புறம் இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பட்ஜெட் பற்றி கண்டிப்பாக இருக்கும். சென்ட்ரல் யூனியன் பட்ஜெட்டுடைய இது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி இவங்க ஆனரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அப்போ அதை பற்றின கேள்விகள் நிச்சயமாக நம்மளுக்கு இருக்கும். அந்த பட்ஜெட் வர அன்னைக்கு அந்த பேப்பர் மறுநாள் கோத்ரூ பண்ணிவிடுங்க. பட்ஜெட்டில் என்னெல்லாம் ஹைலைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துங்க. அந்த நேரத்தில் நடக்கிற ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் எதாக இருந்தால் அதை பார்த்துங்க. இல்லை ஏதாவது அது மாதிரி கொஞ்சம் தகவலை நீங்கள் கேதர் பண்ணி ஏற்கனவே பண்ணுவீங்க. எக்ஸாமுக்காக கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிக்காத ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இன்டர்வியூ இது நம்மளுக்கு ஒரு பெரிய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். நம்ம கிட்ட போயிட்டோம், இன்டர்வியூக்கு போயாச்சு. அப்போ இன்டர்வியூ அடிஷன் வரணும், இன்டர்வியூ போஸ்ட் நம்மளுக்கு வாங்கணும்னா இது நிச்சயமாக இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அந்த ஒரு வாரம் நிச்சயம் பேப்பர் படிச்சிங்க. இந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் தயாராகிட்டீங்கன்னா தென் ஜென்ரலாக கொஷின்ஸ் எப்படி இருக்கும், உள்ள இன்டர்வியூக்குள்ளே போகும்போது உங்களுக்கு கேள்விகள் எப்படி இருக்குன்னா, உள்ளே போகும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நிச்சயமாக நீங்கள் படிச்சுக்கணும். தென் மாவட்டம் சார்ந்த கேள்விகள் டிஸ்ட்ரிக்ஸ் படிச்சுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத படிச்சுக்கணும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு பிறகு இந்த கரண்ட் அஃபேர்ஸையும் உங்கள் டிஸ்ட்ரிக்டையும் ரிலேட் பண்ணுற மாதிரி கேள்விகள் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள், கரண்ட் இஷ்யூஸ் எதாவது போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ஒட்டி கேள்விகள் கேட்கலாம். இப்போ சில இடத்துல பார்த்துருப்பீங்க, போராடுற விவசாயிகள், இந்த பரந்தூர் விமான நிலையம் மக்கள் போராடுறாங்க அப்படின்னா அங்கே அவங்க மேலே அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க, அதை ஒட்டி கேள்விகள் இருக்கலாம். செய்யார் சிப்காட், அந்த மேல்மான்ற பகுதியில் சிப்காட் பிரச்சனை இருக்கலாம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை இருக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு வெடிப்பு, சிவகாசியில் அப்பப்போ பட்டாசு தயாரிக்கிற நிறுவனங்களில் தீ விபத்து ஏற்படுது, அதை பற்றி கேள்விகள் இருக்கலாம். இப்படி ஏதாச்சும் ஒரு கேள்விகள், அந்த மாவட்டம் சார்ந்த கேள்விகள், ஆனால் மாவட்டமும் கரண்ட் அஃபேர்ஸும் ரிலேட் பண்ண கேள்விகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி அந்த ஒரு உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற அந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்கும். இதை தவிர்த்து நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களுடைய எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு தயாராகணும். இப்போ இன்டர்வியூக்கு போகிறீங்க, இன்டர்வியூ போஸ்ட் எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நல்லா கோத்ரூ பண்ணிடணும். இன்டர்வியூ போஸ்ட் இந்த மாதிரி ரொம்ப குறவு தான், 4-5 டிபார்ட்மெண்ட் தான் இருக்கு இல்லைங்களா. அதை இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை நல்லா கோத்ரூ பண்ணிவிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டு போயிடணும். அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த தகவல்களை பேசிக் இன்ஃபர்மேஷன் படிச்சுட்டு போயிடணும். சப்போஸ் நீங்கள் இன்டர்வியூவில் கேட்பாங்க உங்களை, என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க, எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வேணும், எனக்கு செக்ரட்டரியேட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏன் செக்ரட்டரியேட் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு உங்களுக்கு பதில் இருக்கணும். ஏன் நான் செக்ரட்டரியேட் எடுக்க போகிறேன்றதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயாரிப்பு இருக்கணும். அதே போல் நீங்கள் செக்ரட்டரியேட் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் செக்ரட்டரியேட்டில் ஹையரார்கி என்ன அப்படின்னு கேட்பாங்க, டிபார்ட்மெண்ட் ஹையரார்கி என்னன்னு கேட்பாங்க, அந்த பதவி வரிசை கேட்பாங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சீஃப் செக்ரட்டரி இருக்கார், சீஃப் செக்ரட்டரிக்கு தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் செக்ரட்டரி இருப்பாங்க. செக்ரட்டரிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் செக்ரட்டரி, அதுக்கு கீழே அடிஷ்னல் செக்ரட்டரி கீழே பார்த்தீங்கன்னா இவங்க joint secretary, then deputy secretary, under secretary, தென் செக்ஷன் ஆஃபீஸர், அது அவங்களுக்கு ஏஎஸ்ஓ, அதை நீங்கள் எடுக்க போகிற ஏஎஸ்ஓ போஸ்ட். ஓகேங்களா? ஏஎஸ்ஓக்கு அசிஸ்டன்ட் அப்படின்னு இருப்பார். செக்ரட்டரியேட்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? அப்போது அது மாதிரி ஹைரார்கி, அந்த டிபார்ட்மெண்ட்டில் பதவியோட வரிசை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். டிபார்ட்மெண்ட் ஏன் அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறீங்கன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒரு மஸ்ட்டாக இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட் சார்ந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ டிஸ்ட்ரிக்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ண போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது. இந்த தகவலோட போகிறீங்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸு டிபார்ட்மெண்ட் மாவட்டத்தோட நீங்கள் உள்ளே போகிறீங்க, உங்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இப்போ இன்டர்வியூ அன்னைக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா tnpsc ரீசெண்டாக நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு, அதை நம்ம பார்க்க இருக்கிறோம். பட் ஜென்ரலாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இன்டர்வியூ உள்ளே போகும்போது அன்னைக்கு நாளைக்கு இன்டர்வியூ உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா முன்னாலே நீங்கள் அந்த இதை போய் பார்த்தணும். இன்டர்வியூ இப்போ உடைய பிளேஸ் எங்கே? tnpsc ஆஃபீஸில் தான். வேறு எங்கேயும் இது வரைக்கும் tnpsc interview நடத்துறதில்லை. அப்போது tnpsc ஆஃபீஸில் தான் இன்டர்வியூன்னு சொன்னால் அந்த tnpsc ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போயிட்டு முன்னாலே பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னால் போய் இடம் பார்த்துட்டு நீங்கள் சென்னையிலே தங்கிறது சால சிறந்தது. ஏன்னா மறுநாள் காலையில் போய்க்கலாம், எனக்கு நாளைக்கு தானே இன்டர்வியூ, நான் காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு போயிடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ முன்னால் போயிடுங்க. முன்னால் போயிட்டு முன்னால் ஈவினிங்கோ நைட்டே கூட போய் ரீச் ஆகிடுங்க. ரீச் ஆகிட்டு tnpsc ஆஃபீஸ் இடம் லொக்கேஷன் பார்த்துக்குங்க. மோஸ்ட்லி அந்த சுற்றி இருக்கிற சரௌண்டிங்லேயே தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அகாமடேஷன் பார்த்துக்குங்க. ஏன்னா சென்னையில் ஒரு இடத்துல இருக்குது, ஃப்ரெண்டு இருக்காங்க, ரிலேட்டிவ் இருக்காங்கன்னு சொன்னாலும் அங்கேருந்து இங்கே வந்து போகிறதுக்கான அந்த டைமிங் டிராஃபிக் ஜாம் ஆகலாம். ஓகேங்களா? சென்னையில் வேறு இப்போ எப்போ புயல் அடிக்கும், எப்போ மழை பெய்யும் தெரியல, அது மாதிரி இருக்குது. அதில் கொஞ்சம் அதுக்கேற்றனால என்ன பண்ணணும், நீங்கள் முன்கூட்டி அந்த இடம் பார்த்துட்டு அந்த tnpsc ஆஃபீஸ் சரௌண்டிங்லேயே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பிராட்வே ஏரியாலே நீங்கள் தங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்னிங் இன்டர்வியூ இல்லை ஆஃப்டர்நூன் இன்டர்வியூ நீங்கள் ஜஸ்ட் ரெடி ஆகிட்டு நீங்கள் அப்படியே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு பாயிண்ட். ஸோ எக்ஸாம் அந்த ஓரல் இன்டர்வியூ நடக்க போகிற tnpsc ஆஃபீஸை நீங்கள் கண்டிப்பாக முன்னாள் விசிட் பண்ணிவிட்டு இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்துடுறது நல்லது. ஓகேங்களா? ஏற்கனவே உங்களுக்கு tnpsc ஆஃபீஸ் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு. செகண்ட் திங், இன்டர்வியூ போகும்போது என்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறது, இதெல்லாம் கொண்டு வரணும்னு அவங்க சொல்லுவாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும். ஏன்னா இன்டர்வியூக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். ஏன்னா ஆன்லைன் வெரிஃபிகேஷன் தவிர்த்து இங்கே ஃபிசிக்கலாக அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான original documents as well as எத்தனை காப்பி ஜெராக்ஸ் கேட்குறாங்களோ அந்த ஜெராக்ஸ் கையில் கொண்டு போகணும். ஒவ்வொன்றையும் அவங்க உட்காந்து ஒரு போர்டு பேனல் உட்காருவாங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே செக் பண்ணிவிட்டு தான் உங்களை இன்டர்வியூ கூட்டு போவாங்க. அப்போது அந்த அதுக்கான சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் எதுவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது என்னெல்லாம் நீங்கள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்க, என்னெல்லாம் சர்டிஃபிகேட் நீங்கள் காமிச்சிருக்கீங்களோ அத்தனை சர்டிஃபிகேட்டும் உங்கள் கையில் இருக்கணும். Must original certificates along with xerox copies கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? இதை தவிர நீங்கள் உள்ள இன்டர்வியூக்கு போகும்போது dress code is very important. So எந்த மாதிரி ட்ரெஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்டர்வியூ போகிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
லைட் கலர் ஷர்ட்டு, ஜென்ஸாக இருந்தால் லைட் கலர் ஷர்ட் போடுங்க. Full hand shirt போட்டு ஷர்ட்டை மடிச்செல்லாம் விடக்கூடாது, ஓகேங்களா? அப்படியே ஃபுல் ஸ்லீவ் அப்படியே இருக்கணும், ஓகேங்களா? கை மடிச்சு விடுறதெல்லாம் இல்லாமல் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுங்க. லைட் ஷர்ட்டு, ப்ளைன் ஷர்ட்டை போடணும், ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்துங்க. இதெல்லாம் வேண்டாம், கோடு போட்டு செக்குடு ஷர்ட்டு அது மாதிரிலாம் வேண்டாம். ப்ளைன் ஷர்ட்டாக இருக்கட்டும், லைட் கலராக இருக்கட்டும், ப்ரெஃபரபிளி ப்ளூவாக இருந்தால் ஓகே, வெல் அண்ட் குட். அதை தவிர்த்து இருந்தாலும் ஓகே, பட் லைட் கலராக இருக்கட்டும். பட் பேண்ட்டு டார்க் பேண்ட்டாக இருக்கட்டும். ஷர்ட் பேண்ட் ஷர்ட் இன் பண்ணி, ஓகேங்களா, ஒரு பெல்ட்டு நல்ல பெல்ட்டாக போட்டு, எனக்கு அதெல்லாம் இப்போ இது இல்லை, ப்ராக்டிஸ் இல்லைனாலும் இப்போ வாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க, இப்போ டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ டெய்லி இப்போ எங்கேயாச்சும் வெளியே போனால் கூட பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, பெல்ட்டு போட்டு போகிற பாருங்க. ஒரு ஷூ ஒன்று, ஏன்னா ஷூ போடுற இது ப்ராக்டிஸ் நம்மகிட்ட இருக்காது, செப்பல் போட்டிருப்போம். ஆனால் கொஞ்சம் ஷூ போட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இதெல்லாம் முன்கூட்டி புதுசாக ஷூ வாங்கி அன்றைக்கி போடுறது, புதுசாக ட்ரெஸ் எடுத்து அன்றைக்கி காலையில் போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தால் அவங்களுக்கு சாரீ கன்வீனியண்ட்டாக இருந்தால் ஓகே சாரீ, அதர்வைஸ் சுடிதார் தான் எனக்கு கன்வீனியன்ட் அப்படின்னா சுடிதார் வேர் பண்ணிக்கிங்க. பட் அதுவும் லைட் கலராக ப்ளீஸிங் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளீஸிங் மேனர்ஸில் ட்ரெஸ் இருக்கணும். ரொம்ப பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? சாரியோ இல்லை சுடிதாரோ அது மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ பி காம், அந்த ரொம்ப இதுவாக இருக்கணும். அந்த அமைதியான இருக்க ட்ரெஸ் வந்து ரொம்ப ப்ளீஸிங் மேனரில் இருக்கணும். தென் அந்த தலைமுடியெல்லாம் கொஞ்சம் எப்படி இது பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் முன்னாடி தலைமுடி போட்டுக்கிட்டு போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நீட்டாக அன்றைக்கி பாருங்கள். ஏன்னா ட்ரெஸ் கோட் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் உங்கள் ஓவரால் இன்டர்வியூக்கு. தென் இதுக்குள்ளே போகிறீங்க, அந்த ரூம்குள்ளே போகிறீங்க, இன்டர்வியூக்கு ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்ட பிறகு உங்களை கன்சர்ன் ரூம் கூட்டு போவாங்க. கன்சர்ன் ரூம்குள்ளே நீங்கள் போகும்போது வெளியே வெயிட் பண்ண சொல்லிப்பாங்க. வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டு உங்களை எப்போ உள்ளே கூப்பிட்றாங்களோ அப்போது மேக்ஸிமம் அந்த ரூம் கதவை அவர் அட்டண்டன்ட் இருப்பார், இல்லை அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திறந்து விட்டுருவாங்க. ரூம் கதவை திறந்து விடுவாங்க. நீங்கள் உள்ளே போகனா போதும், ஓகேங்களா? அப்போ உள்ளே போகும்போது எக்ஸ்கியூஸ் கேட்டு போவாங்க. Sir excuse me sir, shall I come inside sir, நான் உள்ளே வரலாங்களாமா சார் அப்படின்னு கேட்டுட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு அவங்க கிட்ட போய் அந்த உட்காந்துருப்பாங்க, பேனல் உட்காந்துருப்பாங்க. பேனலில் மினிமம் 3 பேர் இருப்பாங்க. சில சமயம் அது பேனல் எப்படி டிசைட் பண்ணுறதை பொறுத்து 4 பேர் 5 பேர் கூட இருக்கலாம். பட் மோஸ்ட் ப்ராப்ளி ஆவரேஜாக 3 பேர் கொண்ட பேனலாக இருக்கும். அந்த பேனலுக்கு முன்னாடி போயிட்டு நின்று அவங்களுக்கு விஷ் பண்ணுங்க, ஓகேங்களா? மார்னிங்காக இருந்தால் குட் மார்னிங், ஆஃப்டர்நூன் இருந்தால் குட் ஆஃப்டர்நூன், அதெல்லாம் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. வீட்லேயே அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடுங்க. இல்லை ஜென்ரலாக வணக்கம்னு சொன்னால் எல்லா இதுக்கும் பொருந்தும். காலையில், மதியானம், ஈவினிங் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஏன்னா சாயந்தரத்தில் ஈவினிங் 4 மணி 5 மணி கூட இன்டர்வியூ நடக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் போயிட்டு குட் மார்னிங் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி அவங்க உங்களை ஃபன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் குட் மார்னிங் சொல்ல போகிறீங்களா, குட் ஆஃப்டர்நூன் சொல்ல போகிறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வணக்கம் சார், வணக்கம் மேடம் அப்படின்னு பார்த்துங்க. போர்டில் வந்து இவங்க இருக்காங்க, ஒரு லேடி மெம்பர் இருக்கிறாங்க இந்த போர்டில் பேனலில் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்களுக்கு முதல்ல விஷ் பண்ணுங்கள். 3 பேரும் இருக்காங்கன்னா 3 பேருக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக விஷ் பண்ணி முடிங்க. முடித்த பிறகு அவங்க உட்காருங்கன்னு சொல்கிற வரைக்கும், டேக் your சீட்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. ஒரு மொமெண்ட், அந்த செகண்ட்ஸ் தான், அவ்வளோதான். நீங்கள் உங்களை பார்ப்பாங்க, நீங்களே உட்காந்துறீங்களான்னு பார்ப்பாங்க. நீங்கள் உட்காராம வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் நீங்கள் இது பண்ணும்போது அவங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, இவர் அப்படியே உட்காராரா இல்லையான்னு கூட பார்ப்பாங்க. ஓகேங்களா? கேஷுவலாக உட்காருங்கன்னு சொல்லிடுவாங்க. சம்டைம்ஸ் உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் அவசரப்பட்டு உட்காரீங்களான்னு பார்ப்பாங்க. நீங்கள் அவசரப்பட்டு உட்காரக்கூடாது, நில்லுங்க. அவங்க உட்கார சொன்னதுக்கப்புறம் thank you சொல்லிட்டு உட்காருங்க. Thank you sir அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க. இப்போது போர்டில் 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 3 பேருக்கு நீங்கள் உள்ளே போகும்போது விஷ் பண்ணுறீங்க, தனித்தனியாக விஷ் பண்ணுறீங்க. ஆனால் அதில் ஒருத்தர் தான் என்ன பண்ணுவார், மோஸ்ட் ப்ராப்ளி அந்த போர்டில் சென்டராக இருப்பார், அந்த ஹெட் ஆஃப் the panel. அவர் உங்களை உட்காருங்கன்னு சொல்கிறாரு, டேக் your seat அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருக்கு மட்டும் thank you sir இல்லை thank you madam அவங்களுக்கு மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா? மறுபடியும் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் thank you, thank you sir, thank you madam சொல்லிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? அவர் மட்டும் சொல்லிட்டு சீட்டில் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு கொஷின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற ரீசெண்ட் சேஞ்சஸ் படி உங்கள் நேம் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எதுவும் tnpsc உள்ளே போக போகிறதில்ல அப்படிங்கிற ட்ரெண்ட் இருக்கிறதுனால அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் கொஷின்ஸ் இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும், ஜிகே ஓரியன்டாக இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு பொலைட்டாக பதில் சொல்லுங்கள், ப்ளீஸிங் மேனரில் பதில் சொல்லுங்கள், பதற வேண்டாம். ஓகேங்களா? பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் பதறாமல் நீங்கள் மெதுவாக பதில் சாஃப்டாக நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பிங்க. அவங்க பதில் சொல்லும்போது அவங்க கேட்குறாங்க, ஏதாவது பர்சனாலிட்டிஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பர்சனாலிட்டிஸ்க்கு முன்னாடி அந்த மரியாதையான வார்த்தைகளை போட்டு ரெஸ்பெக்ட்ஃபுல் வேர்ட்ஸை சேர்த்து சொல்லணும். இப்போ உதாரணமாக நிதி அமைச்சர் யாருங்க, தமிழ்நாட்டின் நிதி அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாக்கா மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் அப்படின்னு பதில் சொல்ல பயிற்சி எடுத்துக்கோங்க. அமைச்சர்களுக்கு முன்னாடி, முதலமைச்சருக்கு முன்னாடி, பிரதமருக்கு முன்னாடி, ஏனைய மத்திய அமைச்சர்களுக்கு முன்னாடி எல்லாம் நீங்கள் மாண்புமிகு அப்படிங்கிற வார்த்தையை போட்டுட்டு கடைசியாக முடிக்கும் போது அவர்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வந்து கேட்கும் போது இப்படி தான், தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டால் மாண்புமிகு ரகுபதி அவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாருங்கள். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாக்கா மாண்புமிகு, ஓகேங்களா? இப்போ யாருங்க மினிஸ்டர் மாறி இருப்பாங்க, சேஞ்சஸ் பார்த்துருப்பீங்க, மாண்புமிகு, ஓகேங்களா, ராஜ கண்ணப்பன் அவர்கள் அப்படின்னு சொல்லி முடியுங்க. அந்த பேர் போடும்போது இவங்க கேட்குறாங்க, இந்தியாவின் நிதி அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்க, மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான முயற்சி எடுத்துங்க. நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் மாண்புமிகு அப்படின்னு சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதுவே மேதகுன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணணும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் பெயர் கேட்குறாங்க, குடியரசுத் தலைவர் பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த முன்னாடி ஆளுநர் பேருக்கோ இதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவர் பேருக்கு முன்னாடி நம்ம மேதகு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும், எக்ஸலன்சி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். இப்போ தெலுங்கானாவினுடைய ஆளுநர் யார் அப்படின்னு கேட்குறாங்கன்னா மாண்புமிகுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்ன சொல்லணும், மேதகு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். ஓகேங்களா? மேதகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிங்க. இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாக்கா மேதகு திரௌபதி முர்மு அவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான பயிற்சி நீங்கள் எடுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாண்புமிகு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க.
அதிகாரிகளை கேட்குறாங்க, ஓகேங்களா? அதிகாரிகளை கேட்கும்போது அலுவலர்களை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி திரு அல்லது உயர் திரு அப்படின்றத பயன்படுத்திங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் முடிக்கும் போது அவர் பேர் சொல்லி ஐஏஎஸ் அவர்கள், ஐபிஎஸ் இருந்தால் ஐபிஎஸ் அவர்கள் அப்படின்னு சேர்த்து சொல்கிற மாதிரி பார்த்துங்க. இது ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும், இல்லைனா வராது. நமக்கு கேஷுவலாக நம்ம பேர் மட்டும் சொல்லி நம்ம பழகிட்டோம், ஓகேங்களா? அதனால் இங்கே பேர் சொல்லும்போது இந்த மாண்புமிகு போடணுமா, திரு போடணுமா, இல்லை மேதகு போடணுமாங்கிறதுலாம் நீங்கள் நிச்சயம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டால் நம்ம முடிச்சிடலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி பதில் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு இது பாசிட்டிவ் அப்ரோச், ஓகேங்களா? பரவாயில்ல, கேண்டிடேட் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க, அரசு துறையில் பணிபுரிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு ஆள் தான் நமக்கு முன்னாடி உக்காந்துருக்கிறாங்க, ஒரு குரூப் 2 ஆஃபீஸர் தான் நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறாருங்கிற ஃபீல் அந்த இவங்களுக்கு பேனலுக்கு வரணும், ஓகேங்களா? அது மாதிரி தான் உங்களை பற்றி பேசும்போது நீங்கள் கேஷுவலாக பதில் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? ஒரு முறை ஒரு இன்டர்வியூவில் போனப்போ ஒரு கேண்டிடேட் கிட்ட ஒரு அமைச்சர் பேர், ஒரு துறை சொல்லி அந்த அமைச்சர் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த கேண்டிடேட் என்ன பண்ணுறாருன்னா அமைச்சரோட பேர் மட்டும் சொல்கிறாரு. உடனே அதுக்கு அந்த பேனலில் இருக்கிறவர் கேட்குறாரு, அந்த அமைச்சர் உங்கள் வீட்டு வேலைக்காரா அப்படின்னு கேட்குறாரு, ஓகேங்களா? நம்ம அது மாதிரிலாம் இடம் கொடுக்காம நம்ம அந்த உரிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்கிறதுக்கு பார்த்துங்க. கேள்விகள் கேட்குறாங்க, அந்த கேள்வி உங்களுக்கு புரியல, சரியாக காதில் கேட்கலன்னா சாரி சார், நீங்கள் இன்னொரு முறை சொல்கிறீங்களா சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்சம் ப்ளீஸிங் மெத்தடில் கேளுங்க. எனக்கு சார் தெரியல, கேட்கல அப்படின்னு சொல்லாமல், இல்லை சாரி சார் என்னால் கேட்க முடியல, நீங்கள் சொன்னது எனக்கு கேட்கல, இன்னொரு முறை சொன்னால் எனக்கு இதுவாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரெக்வஸ்டடாக ரொம்ப ஹம்புளாக நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க நிச்சயமாக இன்னொரு முறை அந்த கேள்வியை கேட்பாங்க. அப்போ நீங்கள் பதில் சொல்லலாம். சப்போஸ் கேள்விக்கு பதில் தெரியல, ஏதாவது கேட்குற கேள்விக்கு பதில் தெரியலன்னு சொன்னால் அது எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா, பதில் தெரியலனா சாரி சார் எனக்கு தெரியலைங்க சார், நான் தெரிஞ்சுக்கிறேன் சார், சார் சொன்னீங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் சார், நான் வெளியே போயிட்டு நான் பார்த்துக்கிறேங்க சார், நான் தெரிஞ்சுக்கிறேங்க சார், சாரி சார், அந்த வார்த்தை நிச்சயமாக வரணும், ஓகேங்களா? அந்த சாரின்னு சொல்லிட்டு சொல்லாமல் நீங்கள் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல எனக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? இன்னும் ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு வார்த்தையும் போதும் நீங்கள் சார் அல்லது மேடம்ங்கிறத சேர்த்து பேசணுங்க, அதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு சொல்லும்போது சாரிங்க சார், சாரி மேடம் அப்படின்னு சொல்லி பாருங்க, சாரி தெரியல அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து மொட்டையை நிறுத்தக்கூடாது. ஒவ்வொரு சென்டென்ஸ் நீங்கள் பேசி முடிக்கும் போதும் கூட சாரோ இல்லை மேடமோ அங்கே வார்த்தையை போட்டு தான் நீங்கள் பேசணும், ஓகேங்களா? அவங்க கேட்குறாங்க எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் நான் சென்னை மாவட்டத்துலேருந்து வரேங்க சார் அப்படின்னு சொல்லணும். அவங்க சென்னை மாவட்டத்துலேருந்து வரேன் மேடம் அப்படின்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? நான் சென்னை மாவட்டத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓகேங்களா? அப்போ என்ன கேட்குறாங்களோ அந்த சொல்லும் போது யார் கேட்குறாங்களோ சாரா மேடமோ அப்படிங்கிறத அது நிச்சயமாக அது கூட கடைசியாக ஒவ்வொரு இதுலேயும் சொற்றொடர்லையும் நீங்கள் பேசினா தான் அங்கே ஒரு இது இருக்கும், ஓகேங்களா? உங்கள் மேலே ஒரு நல்ல பாசிட்டிவ் இம்ப்ரெஷன் வரும். தெரியலனாலும் சாரிங்க சார், நான் தெரிஞ்சுக்கிறேங்க சார் அப்படின்னு சொன்னீங்களா அது வரும். கேள்வி எந்த காரணத்தை கொண்டும் தப்பாக ஆன்சர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, தப்பாக பதில் சொன்னால் வேண்டாம். இல்லை நீங்கள் கேள்விக்கு பதில் தெரியாட்டி ஒத்துக்குங்க, ஆனால் தப்பாக சொன்னீங்களா உங்களுக்கு நெகட்டிவாக போயிடும். இல்லை இங்கே மார்க் அவங்க கொடுக்க போகிற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சரியாக சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, சரியான முறையில் சொல்கிறீங்களான்னு தான் பார்க்க போகிறாங்க. கேள்விக்கு பதில் சரியா அப்படிங்கிறத விட நீங்கள் பதில் சொல்கிற முறை சரியாக இருக்கா அப்படிங்கிறத இவங்க உங்களை வச்சு பார்க்க போகிறாங்க. அப்போது என்ன செய்யணும், நம்ம அங்கே நேர்மையாக இருக்கணுமா, பதில் ஒத்துக்கிறோமா, நான் தெரியலங்கிறத ஒத்துக்கிறோமா அப்படின்னு பார்ப்பாங்க. எல்லா கேள்விக்கும் பதில் தெரிஞ்சு இருக்காது. இல்லை, எந்த காரணம் எந்த நிலையிலும் கேட்கப்படுற அத்தனை கேள்விக்கும் நம்ம பதில் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. பதில் தெரியலன்னா தெரியலங்கிறத நம்ம எப்படி நேர்மையாக ஒத்துக்கிறோம், அந்த ப்ளீசிங் மெத்தடில் எப்படி ஹம்புலாக நம்ம சொல்லி ஒத்துக்கிறோங்கிறத அவங்க பார்ப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் இந்த வார்த்தைகளை நீங்கள் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்கு குறைவில்லாமல் இன்டர்வியூ நடக்கும். அந்த நேரத்தில் உங்ககிட்ட பேச போகிற அவங்க கேட்குறதுக்கெல்லாம் நீங்கள் பதில் இப்படி தான் சொல்ல போகிறீங்க. கரண்ட் இஷ்யூஸ் எடுத்து ரிலேட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்கள் பதற்றத்தை அதிகமாக்கும். ஓகேங்களா? உதாரணமாக அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் சொல்லி அந்த திட்டங்கள் நல்லதா கெட்டதா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரி நாடு முழுக்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு ஆலோசனையில் இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது சரியா தவறான்னு கேட்பாங்க. முதலமைச்சர் அவர்களுடைய காலை உணவு திட்டம் இப்போ செயல்படுத்தப்பட்டிருக்குது, ஏற்கனவே மதிய உணவு திட்டம் இருக்கும்போது காலை உணவு திட்டம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை, மதுக்கடைகள் அரசாங்கமே நடத்துது, இது சரியா அப்படின்னு கேட்பாங்க. பெண்களுக்கு உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே, இது பொருளாதாரத்தை பாதிக்குமா, நான் தம் மாநிலத்துடைய பொருளாதாரத்தை பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி இதெல்லாம் கேட்கும்போது இப்படி அரசினுடைய கொள்கைகள் சார்ந்து அரசினுடைய திட்டங்கள் சார்ந்து கேள்விகள் கேட்கப்படுற பட்சத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணாதீங்க. அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணாமல் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் பதிலை நீங்கள் ஒரு ப்ளீஸிங் மெத்தடில் பதில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அரசை விமர்சனம் செய்யாதீங்க. அரசாங்கத்தோட பற்றின விமர்சனமே நம்மளுக்கு தேவையில்லை. மகளிர் உரிமை தொகை பற்றி கேட்குறாங்கன்னா அது நல்லதுன்னு தான் அரசாங்கம் செய்கிறாங்க சார். பெரும்பாலான மகளிருக்கு இது ஒரு பெரிய ஊக்கத்தொகையாக இருக்கும். அவங்க குடும்ப செலவுகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கோ சம்திங் ஏதோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வகையில் வந்து இந்த திட்டம் ரொம்ப பயன்பாடு இருக்குது. அதனால் இந்த அரசாங்கம் இதெல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. பொருளாதாரத்தை பாதிக்காதா அப்படின்னு கேட்டால் இல்லை, அரசாங்கம் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சிருப்பாங்க. பல முறை யோசித்த பிறகு பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லும்போது நிச்சயம் இந்த பொருளாதாரம் பாதிக்காத வகையில் அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி கேட்குற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி முடிவு எடுப்பீங்கன்னு கேட்பாங்க. சமயத்தில் பார்த்தீங்களா உங்களோட பலம் என்னன்னு கேட்பாங்க, பலவீனம் என்னன்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ஹேண்ட்லிங் மாதிரி வரும். ஓகேங்களா? நீங்கள் அந்த இடத்துல இந்த துறையோட அமைச்சராக நீங்கள் இருந்தால் என்ன மாதிரி முடிவு நீங்கள் எடுப்பீங்க, இந்த இடத்துல நீங்கள் ஒரு அரசினுடைய செயலாளராக இருந்தால் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட பதில் சொல்லணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதாவது தலைமை பண்பு வெளிப்படுதா அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர்டாக போங்க. பாசிட்டிவ் அப்ரோச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை, இன்டர்வியூ முடிச்சுட்டு அந்த ஒவ்வொருத்தராக உங்களை கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு 3 பேர் உட்காந்துருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்பாங்க. துறை சார்ந்த கேள்வி கேட்பாங்க. நீங்கள் எந்த துறை எடுக்கணும்னு விரும்புகிறீங்கன்னு கேட்பாங்க. உங்களுடைய டிபார்ட்மெண்ட், அதாவது நீங்கள் யூஜி பிஜியில் என்ன படிச்சீங்களோ அதை பற்றி கேள்வி கேட்பாங்க, ஜென்ரல் அவேர்னஸில் கேள்வி கேட்பாங்க. எல்லாம் கேள்வி கேட்டு முடிச்சுட்டு ஓகேங்களா, உங்களை you may go, you can go, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எழுந்துச்சு நின்று அவங்க எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் thank you sir, thank you madam அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஜென்டிலாக நடந்து வெளியே வாங்க. ஓகேங்களா? நீங்கள் ரூம் விட்டு வெளியே போகிற வரைக்கும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எப்படி போகிறீங்க. அப்புறம் இன்னொன்று ஒன் மோர் திங், நீங்கள் உட்காந்துருக்கீங்க பாருங்கள் அந்த 10 to 15 minutes, அப்போது அந்த பொசிஷன் பார்ப்பாங்க. உங்கள் கை எப்படி வச்சுட்டு இருக்கிறீங்க, மேனரிசம் எதாவது பண்ணுறீங்களா, தலை மேலே கை வச்சுக்கிறது, ஓகேங்களா, ஷர்ட் பேக்கெட்டில் கை விட்டுட்டு இருக்குது, இது மாதிரிலாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் சேரை நீங்கள் மூவ் பண்ணுறீங்களா, சில பேர் சேரை உட்காந்துட்டு தன்னை அறியாமல் சேரை அப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி முன்னாடி கொண்டு போவாங்க, காலை முன்னாடி நீட்டி நீட்டி இது பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வர வரைக்கும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அறையை விட்டு வெளியே வரும்போது ப்ளீஸிங்காக ஒரு ஹம்பிளாக அவங்ககிட்ட ஒரு thank you சொல்லிவிட்டு ரூம் விட்டு வெளியே வாங்க. ஓகேங்களா? வேறு எதுவும் பெருசாக இல்லை. இன்டர்வியூவில் பொறுத்த வரைக்கும் கேள்விகளுக்கு சரியாக பதில் தெரியுதாங்கிறத விட சரியான முறையில் நீங்கள் பதில் சொல்கிறீங்களா அப்படிங்கிறத தான் வாட்ச் பண்ண போகிறாங்க. அதில் உங்களோட ட்ரெஸ் கோட், உங்களோட ஆன்சரிங் மெத்தட், இதெல்லாம் தான் அவங்க வாட்ச் பண்ண போகிறாங்க. அதனால் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் வாங்க, நிச்சயமாக இன்டர்வியூ உங்களால் நல்லா பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அந்த நம்பிக்கை வைங்க. ஓகேங்களா? இதுக்கு இந்த ப்ரிப்பரேஷனுக்காக மார்க் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி நேர்முக தேர்வுகள் அங்கங்கே நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இங்கேயும் நடத்துவாங்க, உங்கள் அருகில் இருக்கிற இடத்துலையும் மார்க் இன்டர்வியூ நடத்துவாங்க. தயவு செய்து மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உங்கள் பயம் தெளியும். ஏன்னா எல்லாருக்கும் இன்டர்வியூவில் என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா பயம் தான். அந்த பயத்தை நம்ம எப்படி வெல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மார்க் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ண அட்டன் பண்ணால் உங்களுடைய பயம் உங்களை விட்டு விலகும். அப்போ ஒரு நேர்மறையான எண்ணம் உங்களுக்குள்ளே வரும், அந்த பயம் தெளியும், தைரியம் வரும், துணிவு வரும்போது நிச்சயம் அந்த இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவ்ஸையோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையோ கேள்வி கேட்க சொல்லுங்கள். ஓகேங்களா? அந்த கேள்வியை நீங்கள் உட்காந்துட்டு அவனை எதிர்க்க உட்கார வச்சு கேள்வி கேட்க சொல்லுங்கள். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கண்ணாடி முன்னாடி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்ணாடி முன்னாடி நின்று இல்லை, கண்ணாடி முன்னாடி உட்காந்து சேர் போட்டு அந்த இன்டர்வியூ எப்படி சேரில் உட்காருங்களோ அதே போல் சேரில் இங்கே உட்காந்து அதே போல் கையெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே கண்ணாடி முன்னாடி நீங்களே ஒரு கேள்வி கேட்குற மாதிரி நினச்சிக்கிட்டு பதில் சொல்லி பேசி நீங்கள் உங்களை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் நீங்கள் சரியாக கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இன்டர்வியூ அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ஈஸியாக அந்த இன்டர்வியூவில் ஜெயிச்சுட்டு நீங்கள் 2021 22லேருந்து கனவு கண்டுட்டு இருக்கீங்களே அந்த இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிறத வாங்கி நீங்கள் ஒரு குரூப் 2 ஆஃபீஸராக நீங்கள் விரைவில் இந்த 2024 நீங்கள் அமர போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கான வாழ்த்துக்கள். அடுத்த கட்டம் நம்ம இது பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த tnpscயில் இன்டர்வியூவில் என்னென்னலாம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு பிரேக் அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.